டோனான ஏதாவது ஈவெண்ட் மட்டும்தான் ஹோஸ்ட் பண்ணணும். இந்த குழந்தை பிறப்பு இருக்கு, ஒரு திருமணம் இருக்குன்னா அதை போய் ஹோஸ்ட் பண்ணிட்டு வாங்க. ஆனால் ஒரு அரசியல் ரீதியான விவாத மேடைகள் இப்பயுமே நிறைய சேனல்ல இருக்கு. அதுக்கெல்லாம் ஹோஸ்டா ஒரு ஃபீமேல் இருந்து அவங்க கருத்தை எடுத்து வைக்கிறாங்க. எதிர்த்தரப்புல அரசியல் ரீதியான பெரிய தலைவர்கள் இருந்தாலுமே இல்லை உங்க கருத்து தப்புன்னு ஸ்ட்ராங்கா எடுத்து வைக்கிறாங்க இல்லையா? நான் பொலிட்டிக்கல் இன்டர்வியூஸும் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போது எதிர்த்தரப்புல ஒரு பொலிட்டிக்கலி ஒரு ஸ்ட்ராங்கான லீடர் இருந்தாலும் நீங்க சொல்றது தப்பு தான், உங்களுடைய ஸ்டாண்ட் தப்பு தான், ஐடியாலஜி தப்பு தான் ஸ்ட்ராங்காக எடுத்து வைக்கிற அளவுக்கு பொசிஷன் மீடியாவில் வந்து பெண்கள் வந்திருக்காங்க. எனக்கு எங்கள் வீட்டில் அந்த உறுத்தல்கள் தான் இருக்குது, இல்லவே இல்லை அவங்க ஓப்பனாக நீங்கள் போயிட்டு வா சந்தோஷம்லாம் சொல்ல, அவங்களுக்கு உறுத்தல் இருந்தாலும் நான் எனக்கான அந்த உரிமை கிடைச்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
பெண்கள் வந்து இன்றைக்கி ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட்டாக இருக்காங்க சார். ஏன்னா முன்னொரு காலத்துலலாம் அவங்களுக்கு தேவையானதை அவங்க அப்பாட்ட கேட்பாங்க, இல்லை ஹஸ்பண்ட்டை கேட்பாங்க. இப்போ அவங்களுக்கு தேவையானதை அவங்களே வாங்கிக்கிற சுதந்திரம் வந்து மிகப்பெரிய சுதந்திரம் இல்லையா? நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். கடல் தாண்டி வணிகம் நம்மளால் செய்ய முடியுது. முன்னாடியெல்லாம் ஆண்கள் மட்டுமே கடல் தாண்டி.